Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் 24:28வது வசனம். நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாக சாட்சியாக ஏற்படாதே, உன் உதடுகளினால் வஞ்சகம் பேசாதே. எந்த ஒரு நியாயமான காரணமும் இல்லாமல் நாம் யாருக்கு விரோதமாகவும் ஒரு பொய்யான வார்த்தையோ தவறுதலாகவோ நம்ம பேசிவிடவே கூடாது. நம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். ஆகவே நாம் ரொம்ப கவனமாக பேச வேண்டும் என்பதை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். பிறருக்கு விரோதமாய் அநியாயமாய் நம்ம எழும்பாதபடி நாம் நேர்மையாய் நடக்கும் பொழுது உண்மையாகவே அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் காணப்படும். வஞ்சகம் என்று சொல்லும் பொழுது ஒருவரிடத்துல நேர்மையாக பேசாமல் அவர்களை ஏமாற்ற வேண்டும், விரோதமாக வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காக மறைமுகமாக மற்றவரிடத்துல அவதூறாக பேசுவதுதான் வஞ்சகமான வார்த்தை. ஆகவே அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பேச வேண்டாம். நாம் உண்மை உள்ளவர்களாய் காணப்படுவோம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.